அனைவருக்கும் வணக்கம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. அனைவருக்கும் வணக்கம். நம்ம காலபுருஷ தத்துவத்தில் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் விசேஷமான நிறைய நிகழ்வுகள் இருக்குன்னு சொல்லலாம். இப்போ நம்ம சாதாரணமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, மாசி மாதத்தில் மாசி மகம்னு சொல்லுவாங்க, சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வைகாசி விசாகம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு நிகழ்வு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற நிகழ்வு அப்படின்றது ரொம்ப விசேஷமான நிகழ்வு. யாருக்கெல்லாம் விசேஷம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, பங்குனி உத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு அப்படின்னு பா சொல்லணும் அப்படின்னு சொன்னால், காலபுருஷ லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துக்குரிய சூரிய பகவான் வந்து அந்த பன்னெண்டாம் பாவத்தில், அதாவது மீன ராசியில் பிரவேசிக்கக்கூடிய தன்மையை தான் வந்து பார்த்திங்கன்னா பங்குனி மாதம்னு சொல்லுவோம். நம்ம ஒரு ஒரு மாதமும் வந்து எதை பொறுத்து அமைகிறதுன்னு பார்த்திங்கன்னா சூரியனுடைய பிரவேசத்தை பொறுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடின்னு சொல்கிறோம் நாம். இப்போ பங்குனி மாதம், இப்போ வந்து சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் இடமான மீன ராசியில், காலபுருஷ லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடமான மீன ராசியில் பிரவேசிக்கக்கூடிய ஒரு காலம்தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பங்குனி மாதம்னு சொல்கிறோம். இந்த பங்குனி மாதம் எதை வந்து சுட்டி காட்டுகிறது அப்படின்னு சொன்னால், நாம் செய்கின்ற வினைகளிலுடைய கழிவுகளை சுட்டி காட்டக்கூடிய தன்மை இந்த பங்குனி மாதத்துக்கு இருக்குது. நாம் வந்து சில விஷயங்களை பண்ணியே ஆகணும். ஓகேங்க, நம்ம சம்பாதிக்கிறோம். கர்மாக்கள் அப்படின்னு சொல்லப்படுகின்ற விஷயம் காலபுருஷ லக்னத்துக்கு பத்தாம் பாவம் மகர ராசின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? நாம் லாபத்தை அனுபவிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் காலபுருஷ லக்னத்துக்கு பதினோராம் பாவம் கும்பராசின்னு சொல்கிறோம். அதே மாதிரி நாம் செய்த வினைகளுடைய கழிவுன்னு சொல்லப்படுகின்ற பாவம் தான் பார்த்திங்கன்னா காலபுருஷ லக்னத்துக்கு பன்னெண்டாம் பாவமான இந்த மீன ராசின்னு சொல்லப்படுகின்ற நிகழ்வுன்னு இருக்குது. இந்த சூரியன் வந்து பார்த்திங்கன்னா மீன ராசியில் பிரவேசிக்கக்கூடிய தன்மை வந்து சில விரயங்களை செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. ஓகேங்களா? ஒன்று, அது எது சம்பந்தப்பட்ட விரயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலபுருஷ லக்னத்துக்கு ஐந்தாம் இடம்ன்றது வயிறுன்னு சொல்லலாம். அப்போ அப்போ வந்து உபவாசம் இருக்க வேண்டிய தன்மையை குறிக்கக்கூடிய நிகழ்வு தான் உபவாசம். அதாவது வயிறு சம்பந்தப்பட்ட விஷயத்தை காலியாக வைக்கக்கூடிய தன்மை தான் இந்த மீன ராசியை சுட்டி காட்டக்கூடிய சூரியனுடைய பிரவேசம்னு சொல்லலாம். பங்குனி மாதம் அப்படின்னு சொல்லலாம். பங்குனி மாதம் வருகின்ற உத்திர நட்சத்திரம். ஏன்னா இந்த பங்குனி மாதம்னு சொன்னால் இந்த பாருங்க, காலபுருஷ லக்னத்துக்கு பன்னெண்டாம் பாவத்தில் சூரியன் பிரவேசிக்கிறார்னு பார்த்தோம். அதே மாதிரி நட்சத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அஸ்வினிலேருந்து எண்ணி எண்ணி பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது நட்சத்திரமான உத்திர நட்சத்திரத்தில் சந்திரன் பிரவேசிக்கக்கூடிய நாள் தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பங்குனி உத்திரம். ஓகேங்களா? இந்த பங்குனி உத்திரத்தில் விசேஷமான நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்குன்னு சொல்லலாம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பார்வதியும் பார்வதிக்கும் பரமசிவனுக்கும் திருமணம் நடந்த காலகட்டம் இந்த பங்குனி உத்திரம்னு சொல்லலாம். அதே மாதிரி ராமருக்கும் சீதைக்கும் நடந்த திருமண வைபவம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற நிகழ்வு இங்கே பங்குனி உத்திரத்தில் நடந்ததுன்னு சொல்லலாம். அதே மாதிரி நம்முடைய சுப்பிரமணிய சுவாமி முருகப்பெருமான் வந்து என்ன பண்ணாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரனை வதம் செய்தார். ஓகேங்களா? சூரனை வதம் செய்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தர் இந்திரனுடைய லோகத்தை மீட்டு கொடுத்தார். அந்த இந்திரன் வந்து மகிழ்ச்சி அடைந்து தெய்வானை, தன்னுடைய மகளான தெய்வானையை அந்த சுப்பிரமணியருக்கு முருகனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் செய்து வைத்த நாள் தான் இந்த பங்குனி உத்திரம்னு சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷ லக்னமான மேஷ லக்னத்துக்கு ஆறாம் பாவத்தில் இந்த உத்தர நட்சத்திரம் இருக்குது. அப்போ யாரெல்லாம் அந்த ஆறாம் பாவம்னு சொல்லப்படுகின்ற விஷயம் என்ன, எதை குறிக்கும்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவத்துக்கு பன்னெண்டாம் பாவமாக வரும். அது எதை சுட்டி காட்டும்னா திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை சுட்டி காட்டக்கூடிய தன்மை தான் இந்த ஆறாம் பாவத்துக்கு இருக்கு. ஏன்னா உத்தர நட்சத்திரம் இருக்கிறது Kanni ராசி. Kanni ராசியில பிரவேசிக்கக்கூடிய தன்மை தான் வந்து இந்த பங்குனி உத்திரம்னு கொண்டாடுறோம். அப்போ வந்து காலபுருஷ லக்னத்துக்கு ஆறாம் பாவத்தில் சந்திரனுடைய நகர்வு அப்படின்னு ஒரு இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா திருமணம் சம்பந்தப்பட்ட விபத்துக்கு ஆ பன்னெண்டாம் பாவமாக வரும். ஏழாம் பாவத்துக்கு பன்னெண்டாம் பாவம், அதுதான் ஆறாம் பாவம்னு சொல்கிறோம் நம்ம. ஓகேங்களா? அப்போ யாருக்கெல்லாம் திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கோ, ஓகேங்களா, அவங்க எல்லாருமே விரதம் அனுஷ்டிக்கக்கூடிய இந்த காலகட்டம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பங்குனி உத்திரம் அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்குது. ஓகேங்களா? இது திருமணம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் மட்டும் கிடையாது. யாருக்கெல்லாம் இது வரைக்கும் திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறதோ அவங்களும் சரி, அதே மாதிரி எனக்கு கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமாக இருக்குது, கடன் மூலமாக விரயம் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கு இருக்கு. ஏன்னா விரயம்னு சொல்லப்படுகிறது மீன ராசியை குறிக்கும். காலபுருஷ லக்னத்துக்கு பன்னெண்டாம் பாவமான மீன ராசியை குறிக்கும். எனக்கு விரயங்கள் அதிகமாக இருக்கிறது, நான் ஹாஸ்பிட்டலுக்கு நிறைய செலவு பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உபாதைகள் அதிகமாக இருக்கிறது, எனக்கு கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது, எனக்கு வீடு சம்பந்தப்பட்ட கடன் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது எனக்கு இருக்குது. இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் வரக்கூடியவர்கள் வந்து விரதம் இருந்து அனுஷ்டித்து விரதம் அனுஷ்டித்து எப்படி விரதத்தை இருக்கலாம்? அடுத்தது கேள்வி.
ஒரு விரதத்தை, இந்த பங்குனி உத்திர விரதத்தை சுப்பிரமணிய சுவாமிக்கு இருக்கணும், முருகப்பெருமானுக்கு இருக்கணும், இல்லை நான் ஈஸ்வரன் பரமேஸ்வரனுக்கும் பார்வதிக்கும் விரதம் இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் எப்படி விரதம் இருக்கலாம், அனுஷ்டிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காத்தால குளிச்சுட்டு, இந்த குளியல்ன்றத விஷயம் வந்து பார்த்திங்கன்னா காத்தால நாலு மணிக்கு குளிச்சிடணும். ஓகேங்களா? குளிச்சுட்டு இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து நாம் வந்து வேண்டி விரதம் இருக்கக்கூடிய ஒரு தன்மை எதை பொறுத்து அமைகிறதுனா, இந்த காலகட்டத்தில் ஒரு விளக்கு ஏற்றுங்க. விளக்கேற்றி குளித்து முடித்து விளக்கேற்றி கந்த சஷ்டி கவச்சம், கந்தர் குரு கவ கவச்சம், கந்தர் அனுபூதின்னு சொல்லப்படுகின்ற விஷயங்கள் இதெல்லாமே பாராயணம் அன்னைக்கு ஃபுல்லாகவே பண்ணலாமான்னா கண்டிப்பாக பண்ண வேண்டிய ஒரு நிகழ்வுன்னு சொல்லலாம். உங்களால் முடிஞ்சது அப்படின்னு சொன்னால் அன்றைக்கி ஃபுல்லாக எதுவும் சாப்பிடாதீங்க, வெறும் பால் பழத்தை மட்டும் சாப்பிட்டுட்டு இந்த விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டிய தன்மை இருக்குது. எனக்கு இல்லை சார், நான் டேப்லெட் போட்டுக்கிறேன் சார் எனக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்டு மற்ற ரெண்டு வேளை வந்து பார்த்திங்கன்னா பழங்கள் சாப்பிடலாம். பக்கத்தில் இருக்கிற முருகப்பெருமானுடைய கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு விரதத்தை அனுஷ்டித்து நீங்கள் உங்கள் உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணுங்கள். யாருக்கு திருமணம் ஆகலையோ, கடன் அதிகமாக இருக்கிறதோ, உங்கள் பேரில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய ஏஆர்பின்னு சொல்லப்படுகின்ற உங்கள் இன்னைக்கு போகின்ற நட்சத்திரம் என்ன உங்களுது அப்படின்னு சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. அர்ச்சனை பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த விரதத்தை முடித்து கொள்ளலாம்னு சொல்லலாம். ஓகேங்களா? இந்த விரதம் இந்த மாதிரி நீங்கள் விரதத்தை அனுஷ்டித்து நீங்கள் பயபக்தியோடு நீங்கள் கடவுளை பிரார்த்தனை செய்தால் இந்த பங்குனி உத்திரம் அப்படின்ற சொல்லப்படுகின்ற ஒரு நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு திருமணத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இப்போ இந்த காலகட்டம் வந்து இன்னும் அருமையான ஒரு டைம். ஏன்னா இந்த விரதத்தை இப்போ விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பியும் ஒரு வருஷம் ஆகும் திருப்பி இந்த பங்குனி உத்திரத்தை நம்ம அனுஷ்டிக்கணும் அப்படின்னு சொன்னால். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மரபுல வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பௌர்ணமியும் விசேஷமான பௌர்ணமி அப்படின்னு சொல்கிறது உண்டு. அதனால் யாருக்கெல்லாம் திருமணம் ஆகாத இருக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இந்த விரதத்தை அனுஷ்டித்தாலும் சரி, கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வயிறு உபாதைகள் அதிகமாக இருக்கிறது, வாதம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை, நோய் நொடிகள் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை, இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த விரதத்தை அனுஷ்டித்தாலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதிலிருந்து வெளிவரக்கூடிய தன்மை இந்த பங்குனி உத்திர சம்பந்தப்பட்ட இந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிறப்பான ஒரு நிகழ்வாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். ஓகேங்களா? இது ஒரு விஷயம். ரெண்டாவது, இப்போ வந்து நம்ம அட்சய லக்ன பத்ததி அலுவலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதே பங்குனி உத்திரம் வந்து பார்த்திங்கன்னா நாளை, அதாவது பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, ஓகேங்களா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம வந்து சிறப்பாக வந்து பார்த்திங்கன்னா கொண்டாட இருக்கிறோம்.
சுப்பிரமணிய சுவாமிக்கு மா திருமண வைபவத்தை நடத்தி நம்ம விசேஷமாக கொண்டாட இருக்கிறோம். அதனால் எல்லாரும் வந்து இது வந்து லைவாகவே வரப்போகுது இந்த விஷயங்கள், நீங்கள் வந்து பார்த்து அனுபவித்து கொள்ளலாம் அப்படின்ற ஒரு நிகழ்வை இந்த இடத்துல பதிவு பண்ணலாம். முக்கியமாக இந்த விரதம் இருக்கும் பொழுது நம்ம வந்து சரி சார் இந்த மாதிரி விரதம் இருக்கிறேன் நான் என்ன பண்ணலாம், இப்போ கந்த சஷ்டி கவச்சம் படிக்கிறீங்க, கந்தர் அனுபூதி படிக்கிறீங்க, எல்லாமே படிக்கிறீங்க, எனக்கு எதுவுமே தெரியாது சார், நான் என்ன பண்ணலாம்? கேட்கலாம், கந்த சஷ்டி கவச்சத்தை கே கேட்கலாம்னு சொல்லலாம். ஒரு விஷயம். ரெண்டாவது, ஓம் சரவணபவன்னு சொன்னாவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா விதமான தோஷங்களும் நிவர்த்தி ஆகக்கூடிய தன்மையை அது கொடுக்கும்னு சொல்லலாம். இன்னொரு விசேஷமான நிகழ்வு இங்கே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த உத்தர நட்சத்திரத்தில் தான் கேது பகவான் கேது பகவான் பிரவேசிக்கிறார்னு சொல்லலாம். இப்போ பாருங்க, இந்த இந்த காலபுருஷ லக்னத்துக்கு இந்த சூரியன் இருக்கக்கூடிய ஐந்தாவது ராசியில இன்னைக்கு செவ்வாய் பகவான் சுப்பிரமணிய சுவாமின்னு சொல்லப்படுற அதிதேவதை செவ்வாய் பகவான், சுப்பிரமணிய சுவாமியினுடைய அதிதேவதை செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பிரவேசிக்கிறார். அதே மாதிரி கேது பகவான்னு சொல்லப்படுகின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உத்தர நட்சத்திரத்தில் பிரவேசிக்கிறார். உத்தர நட்சத்திரத்தில் தான் பங்குனி உத்திரமே நடக்குது. அது கேது பகவான் சொல்லும்போது முருகனுடைய வேலுக்கு அபிஷேகம் பண்ணுறதே ஒரு விசேஷமான ஒரு நிகழ்வுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய நிகழ்வுகள் பொருத்தமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த பங்குனி உத்திரத்துக்கு இருக்குது. அதனால் இந்த பங்குனி உத்திரத்தை சிறப்பாக நீங்கள் வந்து விரதமிருந்து அனுஷ்டித்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து எல்லா வளங்களையும் பெற ஆண்டவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.